அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11, 2017 அக்டோபர் 11, 2018 வரைக்கும் இருக்குது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து 1 மற்றும் 10ஆம் அதிபதியாக வராரு. 1ங்கிறது அவரே ராசியோட அதிபதியும், 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான் தான். இந்த குரு பகவான்ங்கிறது ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் மீனராசி பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் வலுவாக இருக்கணும். ஏன்னா அவரே வந்துட்டு ராசி மற்றும் தொழிலுக்கு வந்துட்டு ஸ்தானாதிபதியாக வர்றதுனால இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா குரு வந்துட்டு 8ல் மறையிறாரு. அவ்வளவா நன்மை இல்லை. ஏன்னா குரு வந்துட்டு உங்களுக்கு யோகர், அவர் தான். அவர் போய் வந்துட்டு 8ல் மறையிறது, பாதகத்தில் மறையிறதுங்கிறது ஒரு சரியான நிலை இல்லை. இருந்தாலும் 8ல் மறைஞ்சாலும் உங்களுக்கு அதீதமான நன்மைகளை தான் செய்கிறாரு. என்ன அப்படின்னா, குரு எங்கே உட்கார்றாரோ அந்த இடத்த பாவத்தை கெடுக்கணுங்கிறது விதி. அதுபடி பார்க்கும்போது 8வது இடம்ங்கிறது துரதிருஷ்டஸ்தானம், பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதில் போய் குரு உட்காரும் போது கோர்ட்டு கேஸு வழக்குன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். டக்குன்னு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வந்துட்டு சில பேர் கொஞ்சம் அடிமையாக தொழில் செஞ்சுட்டுலாம் இருப்பீங்க வந்துட்டு. அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சியில் வந்துட்டு சொந்தமாக தொழில் தொடங்கலாமான்னு ஒரு எண்ணம் உருவாகும். அதுக்கான முயற்சிக்கு ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 12வது இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு அமௌண்ட்டை வந்து உங்கள் குடும்பமே ஏற்படுத்தி கொடுத்து அந்த அமௌண்ட்டு மூலியமாகவோ இல்லை வீட்டை விற்று அது மூலியமாக வர அமௌண்ட்னால நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. இடத்த விட்டு இடம் மாறணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புங்கிறது இந்த குரு பயிற்சியில் வலுவாக இருக்குது. அதனால் டிரான்ஸ்ஃபரை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோட ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே கொடுக்கும். 4ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. அதனால் வீடு வாகன யோகம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே கொஞ்சம் ஏற்படுத்தும். இல்லை வீடு கட்டுறதுனால விரயங்கள்ங்கிறது கொஞ்சம் ஏற்படுத்தும் வந்துட்டு அதை கொஞ்சம் பார்த்து செயல்படணும். தன வாக்குஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பேச்சினாலே வந்துட்டு நல்ல பல விஷயங்களை வந்து சாதிச்சுக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே ஏற்படுத்தும்.
குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தான் வந்துட்டு மீனராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்குது. 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி வந்துட்டு 8ல் மறையிறதுங்கிறது அவ்வளவா நல்ல பலன் கிடையாது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக வேலை சுமை, பணி சுமைங்கிறது அதிகமாக ஏற்படும். கொஞ்சம் ஒர்க் லோடுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓவர் டைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஸ்ட்டு கொஞ்சம் இருக்காது. அது அந்த மாதிரியான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் மூட்டு வலி, முழங்கால் வலி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரியான சூழ்நிலைகள் கொஞ்சம் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு, இல்லை அது மூலியமாக கொஞ்சம் விரயம் ஏற்படணும். நோய்வாயின்னு பட்டு ஜாஸ்தி கஷ்டப்படணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த விஷயங்கள்னால விரயம் ஏற்படணும். கொஞ்சம் டாக்டர் ஃபீஸு அது இது கொஞ்சம் செலவு ஏற்படணுங்கிறது விதியாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் தான் இப்போதைக்கு இருக்குது. வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளலாம் எந்த வித பிரச்சனையும் கிடையாது, நல்லபடியாக போகும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்துட்டு உயர்கல்வி அந்த மாதிரியான, இல்லை ஏதாச்சும் பாட்டு கிளாஸுக்கு போகிறது, இல்லை வித்தைகள் ஏதாச்சும் கற்றுக்கிறது, அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு பிள்ளைங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் வந்துட்டு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றும் ராகு கேது பயிற்சி பார்த்திங்கனாலும் அந்த லெவலுக்கு சாதகம்னு சொல்ல முடியாது. சனி பயிற்சியும் வந்துட்டு அந்த லெவலுக்கு சாதகம்னு சொல்ல முடியாது. அதனால் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அவங்களோட பயிற்சி வந்துட்டு சுழற்சிங்கிறது மாறுபட்டுட்டே இருக்கிறதுனால அந்த சுழற்சி மூலயமா ஒரு பல மாதங்களில் வந்துட்டு நீங்கள் நன்மை எதிர்பார்க்கலாம். சில மாதங்கள் வந்துட்டு ஜாஸ்தியாக அடி வாங்கும் வந்துட்டு. மற்றும் குரு பயிற்சி இந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான பலனை செய்யும். ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சியோட பலன்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் மாத ராசி பலன், வார ராசி பலன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.